நான் பேசுகிற வார்த்தைக்கு அர்த்தம் இல்லைன்னு உனக்கு எப்படி தெரியும்? என் கிட்ட இருந்தியா என்ன? நான் பேசுகிற வார்த்தைக்கு அர்த்தம் இல்லைன்னு உனக்கு தெரியுமா? எனக்குள்ளே இருக்கிற ஆவியானவர் சரியாக தேவனோடு என்னுடைய காரியங்களை எடுத்து சொல்லி அர்த்தத்தோடு தான் பேசிக்கிட்டு இருக்கார். அந்த ஆவிக்குரிய தன்மை உனக்கு இல்லை, அதனால் புரியாது. இப்போ நீயும் ஒரு நல்ல பிரிச்சுவில் வளர்ந்தவனாக இருந்தேன்னா, ஆவியை பகுத்துக்கூடிய வரம் பெற்றிருந்தேன்னா, என் கிட்ட இருக்கும்போது உனக்கு தெரியும். புரியுதா உனக்கு? கடவுள் அந்த காரியத்தை வெளிப்படுத்துவார். ஆவியில் நல்ல பவராக இருக்கணும்னு தான் வெளிப்படுத்துவார். அல்ற தில்றெல்லாம் வெளிப்படுத்த மாட்டார். புரியுதா? அது அர்த்தமில்லை அர்த்தம் இல்லைங்க. அர்த்தம் இல்லைங்கிறது உனக்கு எப்படி தெரியும் தான் நான் கேட்குறேன். ஆவியானவர் பேசுகிற அர்த்தம் வார்த்தைக்கு பூரா உனக்கு அர்த்தம் தெரியுமா என்ன? ஆவியானவரும் பிதாவும் பேசக்கூடிய வார்த்தைக்கு பூரா உனக்கு அர்த்தம் தெரிஞ்சிருவோம்னா, சத்திய ஆவியானவர் சகல ஆழங்களையும் அறிஞ்சிருக்கிறார். தேவனுடைய இருதயத்தில் இருக்க காரியங்களை பூரா அறிஞ்சிருக்கார். நீ நான் அறிய முடியாது. சரியா? புரியாமல் பேசாத, சின்ன பையன் மாதிரி. நான் பேசுகிற வார்த்தைக்கு அர்த்தம் இல்லைன்னு உனக்கு எப்படி தெரியும்? என் கிட்ட இருந்தியா என்ன? நான் பேசுகிற வார்த்தைக்கு அர்த்தம் இல்லைன்னு உனக்கு தெரியுமா? எனக்குள்ளே இருக்கிற ஆவியானவர் சரியாக தேவனோடு என்னுடைய காரியங்களை எடுத்து சொல்லி அர்த்தத்தோடு தான் பேசிக்கிட்டு இருக்கார். அந்த ஆவிக்குரிய தன்மை உனக்கு இல்லை, அதனால் புரியாது. இப்போ நீயும் ஒரு நல்ல பிரிச்சுவில் வளர்ந்தவனாக இருந்தேன்னா, ஆவியை பகுத்துக்கூடிய வரம் பெற்றிருந்தேன்னா, என் கிட்ட இருக்கும்போது உனக்கு தெரியும். புரியுதா உனக்கு? கடவுள் அந்த காரியத்தை வெளிப்படுத்துவார். ஆவியில் நல்ல பவராக இருக்கணும்னு தான் வெளிப்படுத்துவார். அல்ற தில்றெல்லாம் வெளிப்படுத்த மாட்டார். புரியுதா? அது அர்த்தமில்லை அர்த்தம் இல்லைங்க. அர்த்தம் இல்லைங்கிறது உனக்கு எப்படி தெரியும் தான் நான் கேட்குறேன். ஆவியானவர் பேசுகிற அர்த்தம் வார்த்தைக்கு பூரா உனக்கு அர்த்தம் தெரியுமா என்ன? ஆவியானவரும் பிதாவும் பேசக்கூடிய வார்த்தைக்கு பூரா உனக்கு அர்த்தம் தெரிஞ்சிருவோம்னா, சத்திய ஆவியானவர் சகல ஆழங்களையும் அறிஞ்சிருக்கிறார். தேவனுடைய இருதயத்தில் இருக்க காரியங்களை பூரா அறிஞ்சிருக்கார். நீ நான் அறிய முடியாது. சரியா? புரியாமல் பேசாத, சின்ன பையன் மாதிரி.